சேனல் நண்பர்கள் வணக்கம்ங்க. பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி ஒரு ஜோடி கோ காளை கன்றுகள் அரிய அட்டகாசமான தெளிவான கன்றுகள் வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து ஜெர்சியில் செவலை சட்டையில் மொட்டையில் டாப் குவாலிட்டியான ப்ரீடில் ஹைப்ரீடில் ஒரு தெளிவான க அதிக கறவைத்திறன் கொண்ட கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து சாகிவால் மற்றும் ஜெர்சி கிராஸில் ஒரு தெளிவான கன்று மூணு மூணு விற்பனை பதிவு நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நீங்கள் எந்த விற்பனை பதிவை பார்த்தாலும் என்ன தேதி, என்ன விவரங்கள், என்ன விலை நிலவரம் எல்லாமே முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த வீடியோவாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த நாள் போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணதையுமே நம்ம போட்டதையுமே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து நிற்குங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பதினஞ்சு பதினாறு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல ஐஸ் கட்டி மாதிரி நல்லா கைகால் ஊக்கத்துலேங்க நரம்பு கொடி தாரையில் மடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம லா உள்ளே கொண்டு போகும்போது தெரியுங்க. பாருங்கள், மடிகாம்பு நல்லா ஒரு மூணு மாதம் சென மாட்டுக்கு எந்த அளவுக்கு மடிகாம்பு இருக்குமோ அந்தளவுக்கு மடிகாம்பு சுத்தத்தில் நல்லா தொப்புள் கூட இறக்கத்துலேங்க. முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் கண்ணில் நல்லா குவாலிட்டியான கண்ணில் நல்லா ஐஸ் கட்டி மாதிரி இருக்கக்கூடிய கண்ணுங்க. செவனான மாடு, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், நடிமுதுகு நெரிசல் இல்லாமல், புறம் ஏற்றத்துலேங்க, வால் சன்னம், வால் இறக்கம், நல்ல ஒரு முகத்துலேங்க தெளிவான கன்று. ஒரு சாகிவால் மற்றும் ஜெர்சி கிராஸ் கிடாரி கண்ணுங்க. காளைக்கு இணை சேர்க்கும் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்கிறோங்க. இன்னும் பல் போடுறதுக்கு ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுங்க. இரண்டு பல் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் சினையாயிரும். அந்த கண்டிஷனில் வந்து பல் போடுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம், அப்பேற்பட்ட மடிகாம்பு சுத்தம்ங்க. இதோட தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு பத்து டு பன்னெண்டு லிட்டர் கறவையில் நல்லா தெளிவான தாய் மாடுங்க. இந்த கன்றுக்குட்டி குடிச்சு கறந்தது போக கன்று குடிச்சு வளர்ந்தது நல்லா குவாலிட்டியாக கொண்டு வந்து வளர்த்திருக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மாடுகளாக இருந்தாலும் சரி, சிந்து மாடுகளாக இருந்தாலும் சரி, கலப்பினங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, வட இந்திய மாடாக இருந்தாலும் சரி, நாட்டு மாடு காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம சுழி பார்த்து கொண்டு வருவோமோ அதே குவாலிட்டியில் தான் நம்ம சுழி பார்க்குறோமுங்க. கன்று எடுக்கிறது அதே மாதிரி நல்லா குவாலிட்டியில் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி கன்றுகள் தான் எடுத்து கொண்டு வந்துருக்கிறோமுங்க. இந்த கன்றுக்கும் சுழி தெளிவாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். மடிகாம்புகள் அருமையாக இருக்குங்க. தீவனம் அடை தீவனம் எடுத்துக்கிறது நல்லா டாப்பாக எடுத்துக்குதுங்க. எந்த தொந்தரவும் கிடையாது. ஒரு அழகு லட்சணத்தில் நல்லா ஐஸ் கட்டி மாதிரி செவலையில் நல்ல நைஸ் தோலில் நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்று. ஜெர்சி மற்றும் சாகிவால் கிராஸுக்கு பிறந்த தெளிவான கன்று, கிடாரி கன்றுங்க. காளைக்கு இணை சேர்க்கப்படுவது வந்து பார்த்திங்கன்னா காளையோ நீங்கள் ஊசியோ வந்து இனி பருவத்துக்கு வரும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் போடலாமுங்க. நெத்தியில் டபுள் சுழி கிடையாதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் இருக்கும். முதுகில் அசுவ சுழி கிடையாதுங்க. ஒரே சுழி இருக்க வேண்டிய இடத்துல ஸ்தானத்தில் இருக்குங்க. குறைப்பழுது, கழிப்பு சுழிகள் வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கன்று, ஒரு பதினஞ்சு பதினாறு மாதம் இருக்கக்கூடிய சாகிவால் மற்றும் நல்லா ஜெர்சி மொட்டை மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. கறவை திறனும் அதே மாதிரி தான். தலை இதிலே எதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்ல நேரத்துக்கு ஒரு ஏழு எட்டு லிட்டர் கறக்கிற அளவுக்கு மடிகாம்பு சுத்தம். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா மடி காம்பெல்லாம் வந்து நல்ல மல்லிகைப்பூ முட்டாட்ட அள்ளி வச்ச மாதிரி நாலு காம்புக்கு இடைவெளி. அது போக வந்து ஒரு மூணு மாதம் சினமாட்டுக்கு எந்த அளவுக்கு மடி இருக்குமோ அந்த அளவுக்கு மடி இப்போவே வந்து சுகமடி வச்சுருக்குதுங்க. இப்போ நம்ம உள்ளே போகும்போது மடியில் வந்து நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியுங்க. மடியெல்லாம் வந்து மாடு நாளைக்கு ஒம்பது மாதம் நிறை மாத சினையில் நடக்க முடியாத அளவுக்கு வருங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. ஒரு முப்பதாயிரரூவா ஐநூறுரூவா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாடுகள் கன்றுகள் பிடிச்சதுன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. வண்டியிலேருந்து நம்ம ரெண்டாவதாக இறக்கி பார்த்துட்டு இருக்கிறது காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தானுங்க. நல்ல ஹைப்ரிடு சுத்தமான ஜெர்சி முட்டைங்க. ஜெர்சியில் நல்ல செவலையில் டார்க் செவலையில் நல்ல பேட்சோட இதுவும் மடிகாம்பில் நல்லா அள்ளி வச்ச மாதிரி இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு மாதம் இருக்குங்க. ஒரு மூணு மாதம் சினமாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு மடிகாம்போடு கொண்டு வந்திருக்கிறோமுங்க. குவாலிட்டியில் ஏ ஒன் குவாலிட்டின்னு சொல்லலாம். குவாலிட்டி பற்றி நம்ம யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. விலையும் அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான விலையத்தான் இருக்குங்க. கன்று இன்னுமே நல்ல பல் போடாமல் இருக்குதுங்க. இந்த மாடும் அப்படி தான் நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டில் நாளைக்கு ஒரு ஒம்பது மாதம் சினையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு பல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து மாடு ஜெய்ஜாண்டிக்காக நம் அழகான சோ குவாலிட்டியான ஒரு கிடாரியாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. மொட்டைங்க, ஜெர்சி, நல்ல ஹைட்டு வெ வெயிட்டுங்க, நல்ல லென்த் இருக்குது, குணவனம் இருக்குதுங்க, கைகால் ஊக்கம் இருக்குது, அந்த சோ குவாலிட்டியான ஒரு தோரணை இருக்குதுங்க. ஜெர்சிலேயே வந்து இந்த பேட்ச் உள்ள மாடுகளுக்கு நல்ல ஒரு மதிப்பு என்றைக்குமே இருக்குங்க. இது இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினாறு பதினெட்டு மாதமான கெடாரி கன்னாக இருக்குதுங்க. நம்ம சினைக்கு இணை சேர்க்கப்பட்டு ஒரு ஒம்பது மாதம் நிறை மாத சினையில் நம்ம விற்பனை செய்யும் போதும் சரி, இல்லை விற்பனை செய்யாமல் நம்ம வச்சு கறந்தாலும் இதுவும் நல்ல ஒரு ஈல்டு எடுக்கக்கூடிய நல்ல ஒரு கறவைத்திறன் வாய்ந்த தெளிவான வர்க்கம். மாட்டை பார்க்குறவங்களுக்கு இந்த ஜாதியை வந்து புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் நல்ல ஒரு என்ன விவரங்கள் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுங்க. நிறைய நண்பர்கள் கேட்குறது இந்த மாதிரி குவாலிட்டியும் கேட்குறீங்க. அதனால் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவாய்க்கு கேட்குறவங்களுக்கும் வாங்கி கொடுக்குறோமுங்க. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முப்பத்தையாயிரத்தில் கேட்குறவங்களுக்கும் வாங்கி கொடுக்குறோம். கன்று வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் சிறந்த குவாலிட்டியாக இருக்குமுங்க. முதுகில் ஒரே சுழி தெளிவாக இருக்குமுங்க. ஸ்தானத்தில் அசவுல இருக்காதுங்க. நெத்தியில் ஒரே சுழி இருக்குமுங்க. அச உங்களுக்கு குடைமேல் குடை இடிமேலடி அதெல்லாம் எதுவும் இருக்காது. பற்கள் போடுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஆறு ஏழு மாதம் ஆகுமுங்க. ரெண்டு பல் போடும்போது மாடு வந்து பார்த்திங்கன்னா தோள்பட்ட வளர்த்திக்கு வந்துடும். குவாலிட்டிலாம் மிகச்சிறந்த ஒரு ஹை குவாலிட்டியான மாடுங்க. இதோட விவரங்கள் அப்படிங்கிறது ஒரு பதினாறு மாதம் இருக்குங்க. இனி வந்து எப்போ என்ன ஊசி போட்டாலும் சரி, இல்லை காளைக்கு சேர்க்கப்பட்டாலும் சரிங்க, இனி பருவத்துக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் அதை செஞ்சுக்கலாம். குவாலிட்டி நல்ல நீளம் உயரம் கைகால் ஏற்றம் நல்ல நெட்டு உயரமான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கண்ணாமொழி அந்த அழகான முகம், அந்த கொம்பு இல்லாத அந்த மண்டை, மாடு நடக்கிறது தோரணை எல்லாமே நல்லா அழகாக இருக்கும். நல்ல குவாலிட்டியில் தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. இந்த பல் போடாத ஜெர்சி முட்டையோட விற்பனை குவாலிட்டி கிடாரியோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. இதுக்கு உண்டான விலை கண்டிப்பாக இருக்குங்க. இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி மாடு, காரியமங்கலத்து மாடு, பண்ணை மாடு, நேரடி பண்ணை வியாபாரம் அப்படிங்கிறதுல வந்து பெங்களூர் மாடுன்னு சொல்லி விற்கக்கூடிய மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதெல்லாம் வந்து சந்தையில் நம்ம எடுத்துகிட்டோம் அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு கூட சொல்கிற இடத்த பொறுத்து சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட நாற்பத்தி ஓராயிரரூவா சொல்லியிருக்கிறோம். நாற்பதாயிரம் ரூபாயில முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அதுபோக வந்து மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி அழகில் வரக்கூடிய மயிலை மட்டும் நல்ல பால் மயிலையிலையும் நல்லா சந்தன பிள்ளையிலையும் வரக்கூடிய ரெட்டை கன்று மாதிரி ஒரே மாட்டில் பிறந்த கண்ணாட்டை இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல கால் கருப்பு கொண்ட அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் திமிழத்தில் இருக்கக்கூடிய ரெட்டத்தமிழில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. சுழி சுத்தமான பால் மயிலை மற்றும் சந்தன பிள்ளை காளை கண்ணுங்க. வயது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதத்துக்குள்ளார இருக்குங்க. ரெண்டுமே நல்லா ரெட்டை கண்ணாட்டம் அழகில் வேணும் லட்சணத்தில் வேணும்னு கேட்குறவங்க, சுழி சுத்தமாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு, லோ பட்ஜெட்டில் வேணும்னு கேட்குறவங்களுக்கு எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வால் இறக்கம், வால் சொன்னம், எலும்பு கணம், ரெட்டத்தை அமைப்பு, மு முகத்தில் நாலு கொம்புகள் ஒரே மாதிரி, கைகள் ஊக்கம், நீளத்தில் உயரத்தில் வளர்த்தி எல்லாமே ஒரே மாதிரியான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து அட்வான்ஸ் பண்ணாலும் சரிங்க. நேரில் வர முடியாமல் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ரெகுலராக எப்பவும் போல் நீங்கள் வாங்குற மாதிரி ஜாயிண்ட் வாடகையில் நம்ம கொண்டாந்து கொடுத்துட்றோமுங்க. இந்த பதிவில் வந்திருக்கக்கூடிய எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கலாமுங்க. ஃபோன் எடுக்கலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க. அதே போல் நீங்கள் ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தயவு கூர்ந்து எடுத்ததையுமே வந்து இந்த தேதியில் பதிவிட்டிருக்கிற கன்று இத்தனாவது வரக்கூடிய மாடு இந்த விலை சொல்லியிருக்கிறீங்க, அது இருக்குதா இல்லையா, எப்படி கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தெளிவாக கேட்டுக்குங்க. ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம தேதியை பார்த்துக்குறோம், எந்த கன்றுன்னு பார்த்துக்குறோம் அப்படின்னு எங்களை வெயிட் பண்ண வைக்க வேண்டாங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. எந்த கன்று எந்த மாடு பிடிச்சிருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. இதோட விற்பனை விலை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.